Welcome to Jessy freez. இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான ஒரு அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து ஒரு ரசம் வைக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் அந்த அரிசி கலந்த தண்ணியை வச்சு குழந்தைகளை வந்து மேல் கழுவி விடுவாங்க. ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு மேல் வலி இருக்காது அப்படிலாம். அப்போ நம்ம உள்ளக்குள்ளே இன்டேக்காக எடுத்துக்கப்போ அது ரொம்ப நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை தருது. பாருங்களேன், இது எல்லாமே ஆரோக்கியமான இதாக தான் நம்மளுக்கு அந்த பொருள்கள் தான் சேர்த்துருக்கு. இந்த வாரத்தில் ஒரு நாள் வந்து அந்த அரிசி கழு அரிசியை வந்து லேசாக முதல்ல கழுவி லேசாக தண்ணியை விட்டுட்டு மறுபடியும் அந்த தண்ணியில் வந்து நல்லா நல்ல தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி எடுத்து பால், அந்த அரிசி பால் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இங்கே பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் அளவு கொஞ்சம் புளியை வந்து ஊற போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து வெந்தயம் வந்து இதுக்கு வந்து நிறைய சேர்க்கணும். வெந்தயம் தான் இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல், மணத்தை கொடுக்கறது. கொஞ்சம் ஒரு வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து, வரமிளகா, சின்ன வெங்காயம் நிறைய வச்சுக்கணும், கருவேப்பிலை, இது வந்து பெருங்காயம். இவ்வளோ தான் இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள். இதை வச்சு ஒரு அழகான சுவையான ரசம், அதாவது அரிசி களைஞ்ச தண்ணியில் ரசம் வைக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். எல்லோரும் அதை பார்த்துக்கோங்க, வீட்டில் நீங்களும் செய்யுங்க. ஓகே, முதல்ல வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு காயட்டும். அரிசி களைஞ்ச தண்ணியில் நிறைய நன்மைகள் உண்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பழங்காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் ரொம்பவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த அரிசி தண்ணியெல்லாம் கீழே ஊற்றாமல் அவங்க வந்து உணவுக்குமே அதை வந்து உள்ளே எடுத்துக்கிறதுக்கும் பயன் பயன் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதை வந்து வாரத்தில் ஒரு நாள் ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு, நான் ஏற்கனவே நான் ஒரு மருத்துவ துவையல் சொல்லியிருக்கேன். அந்த மருத்துவ துவையல் வந்து இதுக்கு நல்ல மேட்சான ஒரு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சுவையான துவையல் அது. இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாம் இது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஸ்லிம்மில் வச்சுக்குவோம். கருவேப்பிலை கருவேப்பிலை நிறைய சேர்ப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய கருவேப்பிலை மரம் சுற்றி சுற்றி இருக்குது, அதனால் நிறைய சேர்ப்பேன். இதோட பாதி அளவு வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி அளவு வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
இது வதங்கட்டும் இது வதங்கட்டும். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, பெருங்காயத்தூள் வந்து நம்ம நல்லாவே கூடவே சேர்த்துக்கலாம். இது இதெல்லாம் இதுக்கு வந்து மனம் கொடுக்கக்கூடியது. இது நல்லா டைஜஷனுக்கும் அந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப ஏற்றது. வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் நீங்கள் இதை செய்து சாப்பிடுங்க. இந்த மிச்சம் இருக்கிற இந்த வெங்காயத்தை இந்த புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணும். இந்த அரிசி கலைஞ்ச தண்ணியில் ஊற போட்டிருக்க இந்த புளியை நம்ம காலையிலே ரைஸ் வடிச்சிட்டாங்கன்னா அந்த ரைஸ் தண்ணியை, அந்த அரிசி கலைஞ்ச தண்ணியை எடுத்து வச்சுக்கணும் ஒரு பாத்திரத்தில். அதில் புளியவும் நீங்கள் ஊற போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளி வே புளிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த புளி எடுத்து வச்சுட்டு இந்த மிச்சம் இருக்கிற வெங்காயம் இருக்கு இல்லையா, இதை இதில் போட்டு நல்லா மசிச்சு விடணும். நல்லா அந்த புளி தண்ணியோட இந்த வெங்காயத்தையும் நல்லா மசிச்சு விடணும். ஃபைன் சாப் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். புளியை அந்த சின்ன வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருவேப்பிலை சேர்க்கலாங்க. எங்கள் வீட்டை சுற்றி கருவேப்பிலை மரங்கள் தான் நிறைய உண்டு. அதனால் நான் நிறைய கருவேப்பிலை சேர்த்துப்பேன். இதோடு என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நம்ம பட்டை வ அதாவது வரமிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து இதை ரெண்டு ரெண்டாக போட்டு ஒரு ரெண்டு மூணு மிளகாய்க்கு போட்டு இதோட நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணுங்க. பச்சை மிளகா வரமிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் இதோட நல்லா இதை நல்லா சாப் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். சாரி, இன்றைக்கி சாப் பண்ண மறந்துட்டேன். அதனால் நல்லா நான் மசிச்சு வரேன். இந்த வெங்காயமும் அந்த தண்ணி புளி எல்லாம் சேர்ந்து இது வந்து நல்ல ஒரு இதோட கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுறணும். இடையில இடையில இதையும் கிண்டி விட்டுக்கிடுவோம். லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டு இப்போயே நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். வறுக்கும் போதே அந்த வெந்தயத்தை வெந்தயம், பெருங்காயம், இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு கம்முன்னு இருக்கும். இந்த வி இந்த ம இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். ஏற்கனவே நம்ம சாதாரண புளி ரசமோ அல்லது பூண்டு ரசம் பண்ணும்போது நம்ம வந்து அதை வந்து கொதிக்க விட மாட்டோம். நுரை வரும்போதே அதை இறக்கிடுவோம். ஆனால் இதை வந்து இந்த ரசத்தை வந்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க விட்ட பின்னாடி நம்ம இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதாங்க, இதில் நம்ம மஞ்சள் பொடி தேவை போட தேவையில்லை, எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது வந்து இப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்கட்டும். நல்லா கொதிய கொதிக்க விடணும். இதை கொதிக்க விட்டுட்டு இறக்கி வச்சு சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லது. இதுக்கு நான் வந்து ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு மருத்துவ துவையல் வந்து ஏற்கனவே நான் வந்து போட்டிருக்கேன். என்னோடய இதில் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அதை அது வந்து வாரத்துக்கு மூணு நாள் அந்த மருத்துவ துவையல் நம்ம சேர்த்துக்கணும். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் தேங்காயில் உள்ள அந்த பின்னாடி உள்ள கருப்பாக இருக்கிற அதை எடுத்துடணும். எடுத்துட்டால் கூட கொஞ்சம் நேரம் அந்த துவையல் இருக்கும். இந்த இதெல்லாம் தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவோ அல்லது ரெண்டு கைப்பிடி அளவோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவும் போட்டுட்டு கொஞ்சம் புளி வச்சு பூண்டு எல்லாம் வச்சு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தால் மருத்துவ துவையல் ரெடி. இந்த ரசத்துக்கு அந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நம்ம முருங்கைக்கீரை வறுவல் பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு அப்பளத்தை வறுத்துட்டு இதோட சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இறங்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நீங்களே இதை வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும். இப்படி தான் வரும். நல்லா கொதித்த பின்ன நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த அரிசி கலைஞ்ச தண்ணியில் வச்ச இந்த ரசம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜெஸி ஃப்ரீஸ்க்கு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்ததா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். யாரும் சொல்ல மாட்டீங்க. நான் பிகினிங்னால எனக்கு சொன்னால் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, சிபி வந்து இந்த பக்கத்தில் கீழே நின்று என்னோடய ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான். அவன் கூட விளையாட வரணுமா. சிபி குட்டியோட சேட்டைகளையும் என்னோடய சேனலில் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்பப்போ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் ரசிக்கிறீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.